திருச்சியில் வீடியோ போட்டோகிராஃப் கலைஞர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்க வேண்டும் என வீடியோ போட்டோகிராஃப் கலைஞர்கள் நல சங்கத்தினர் முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
1839ஆம் பிரான்ஸ் அரசு டாகுரியோடைப் என்னும் புகைப்பட முறையை உலகிற்கு இலவசமாக வழங்கியது. இதுவே புகைப்பட கலைக்கு புதிய பிறப்பாக அமைந்தது. இந்தியாவில் இந்த தினத்தை ஓ.பி. சர்மா என்ற புகைப்பட ஆசிரியர் 1991 முதல் புகைப்பட தினத்தை அதிகாரப்பூர்வமாக கொண்டாட வழிவகை செய்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் உலகம் முழுவதும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக புகைப்பட தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் மாவட்ட அமைப்பாளர் விநாயகம் தலைமையில் துணைத் தலைவர் அண்ணாமலை மாநில அமைப்பான டூக் கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்வில் தலைவர் கோவிந்தராஜன், செயலாளர் ஜெயக்குமார், பொருளாளர் லட்சுமி பதிராஜ் மற்றும் நிர்வாகிகள் சந்தோஷ், சமாதான அந்தோணிராஜ், பாஸ்கர், ஜான் கண்ணா, வைத்திலிங்கம், முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட தலைவர் கோவிந்தராஜன், புகைப்பட கலைஞர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றும் வகையில் தமிழக முதல்வர் வீடியோ போட்டோ கலைஞர்களுக்கு தனிநல வாரியம் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
இன்று 186வது உலக புகைப்பட தினத்தை ஒட்டி திருச்சி மாவட்ட வீடியோ போட்டோ கலைஞர்கள் நலச்சங்கம் சார்பில் எங்களது டூக் அமைப்பின் கொடியானது உலக புகைப்பட தின விழாவை ஒட்டி ஏற்றப்பட்டது. உலகில் பல லட்சம் மக்களுக்கு வாழ்வாதாரமாகவும் தொழிலாகவும் அமைந்து வரும் இந்த புகைப்பட தொழில் நாளாக உலக புகைப்பட தின விழா கொண்டாடப்படுகிறது. இந்நாளை நாங்கள் மிகவும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு உற்சாகமாக நாங்கள் பயன்படுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உலக புகைப்பட தினத்தை ஒட்டி நாங்கள் எங்கள் தமிழக அரசுக்கு முன்வைக்கும் முக்கிய கோரிக்கையான தனி நல வாரியம் கோரிக்கை, சமீபத்தில் கூட எங்கள் மாநில டூக் அமைப்பு சார்பில் பெரம்பலூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கோரிக்கையை முன்வைத்தோம். அதையே இன்றைய நாளில் நாங்கள் நினைவுபடுத்துகிறோம். தமிழக அரசு எங்களுக்கு தனி நல வாரியம் அமைத்து பல லட்சம் குடும்பங்களுக்கு வாழ்வளித்து பிரகாசமான ஒரு சூழலை தமிழக முதல்வர் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.